புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு சட்டசபையில் அறிவித்தபடி பணி வழங்கி ரூபாய் 18,000 சம்பளம் வழங்க வேண்டுமென 2 வருடங்களாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். சட்டசபை அறிவிப்பு வெறும் அறிவிப்பாக மட்டுமே உள்ளது, அது நிறைவேற்றப்படவில்லை. இதே கோரிக்கையை வலியுறுத்தி இன்று காமராஜர் சிலை அருகே கருப்பு கொடியுடன் போராட்டம் நடத்தினர். அப்போது கோர்ட்டு தங்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கியதாக தீர்ப்பு நகலை எரித்தனர். பின்னர் சட்டசபையை நோக்கி புறப்பட்டவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து போராட்டக்காரர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
அந்த 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் பொதுப்பணித்துறையில பணி நீக்கம் செய்யப்பட்ட அத்தனை ஊழியர்களுக்கும் இந்த அரசாங்கம் மீண்டும் வேலை வழங்கி 10,500 ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகின்ற அறிவிப்பாணையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சாங்க. அறிவிப்பு செய்து 2 ஆண்டு காலம் ஆகுது, இது வரைக்கும் அந்த நடவடிக்கை எடுக்கல. நேற்று நடந்த மானிய கோரிக்கையில மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் ஐயாசாமி ஒரு வழக்கு இருக்கிறதுனால, தீர்ப்பு இருக்கிறதுனால அது அவங்களுக்கு மீண்டும் பணி வழங்க காலதாமதம்னு ஒரு கதையை சொல்றாங்க. ஐயாசாமின்றவர் யாரு? அந்த ஐயாசாமியை உருவாக்குனது யாரு? கடந்த ஆட்சியாளர்கள் தானே அதை உருவாக்குறாங்க. அந்த அட்ரஸ்ல போய் பார்த்தா ஐயாசாமி ஒரு நபரே இல்ல. அவங்க கொடுத்த அட்ரஸ்ல கோர்ட்டு தீர்ப்புல 2016ஆம் ஆண்டு தான் ஒரு வழக்கை தொடுக்கிறாரு. 2022ஆம் ஆண்டு ஜட்ஜ்மெண்ட் வருது. நாங்க என்ன கேட்கறோம்னா, பொதுப்பணித்துறை அமைச்சர் தான் சட்டத்துறை மந்திரியாக இருக்கிறாரு. மாநில இளைஞர்களின் நலனுக்கோசம் நல்ல வழக்கறிஞர்கள் வச்சு எங்களுக்கு ஆதரவு அவங்க தானே வாதாடணும், இந்த அரசு தானே செய்யணும் அந்த வேலையை. அதை விட்டுட்டு ஐயாசாமி தீர்ப்பை காரணம் காட்டுறது ஏற்புடையது அல்ல. அதனால் இன்று நாங்கள் ஐயாசாமி தீர்ப்பை நகலை எரித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கான முடிவு நல்ல முடிவு, அரசு கொள்கை முடிவு எடுத்து எங்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னெடுத்து இந்த அசம்பிளியில் முடிவு வரை நாங்கள் தொடர்கட்ட போராட்டத்தை மேற்கொள்வோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.